மக்களுக்கு பெனிஃபிட் கொடுக்குற எங்களை எந்த ஒரு பிளாட்ஃபார்ம்லேயும் சரி கூப்பிட்டு கௌரவிக்கிறதே கிடையாது. ஏன் இந்த கே ஏன்னு கேட்குறேன், ஏன் பிஸ்னஸ் யூடியூபர்கிட்ட என்ன குறை இருக்குது? என்ன அவங்க படம் பிடிச்சி காட்டுறாங்க? எந்த ஊரில், எந்த ஏரியாவில், எந்த கடையில், எந்த பொருள் என்ன ரேட்டில் கிடைக்குன்னு ஒரு சொல்கிறாங்க. இப்படி நல்ல விஷயத்தை சொல்கிற யூடியூபருக்கு ஒரு அங்கீகாரம் கிடையாது. எங்கே பார்த்தா best vlogger, best couple vlogger, best entertainer, best comedian, best ஏன் பெஸ்ட்டு பிஸ்னஸ் யூடியூபர்னு சொல்ல மாட்டிங்களா? போன வருஷம் ஒரு Award ஃபங்க்ஷனில் என்னை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. என் கூட காம்படிட்டர் யார் தெரியுமா? மதன் கௌரி, டேஞ்சர் விலாக்ஸு. எவன் எனக்கு ஓட்டு போடுவான்?
எந்த சோகம் உன்னை பார்க்கும் என்றெண்ணும் போது வந்த அழுகை நின்றது.
அபிராமியே, தாலாட்டும் சாமியே, நான் தானே தெரியுமா?
சிவகாமியே சிவனில் நீயும் பாதியே, அதுவும் உனக்கு புரியுமா?
ஹாய் ஹலோ, Brainmask பக்கத்திலிருந்து நான் உங்கள் ரஹ்மான். ஆயிரத்தி ஐம்பது வீடியோ அப்லோட் பண்ணதுக்கப்புறம் எனக்கு ஒரு Award கிடச்சிருக்கு. ஓகேங்களா? Brainmask அப்படின்ற ஒரு சேனலுக்கு Award கிடச்சிருக்கு. என்னோடய இன்னொரு சேனலான பிஎம்டபிள்யூ ஃபேமிலி அந்த சேனலுக்கும் ஒரு Award கிடச்சிருச்சு. ஸோ இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை நான் வந்து என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். ஸோ என்னோடய ச சப்ஸ்கிரைபர் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா இது உங்களுக்கான ஒரு வீடியோ. அதுக்கு முன்னாடி ஒரு ஆதங்கத்தை நான் சொல்லிக்கிறேன். பிஸ்னஸ் கிரியேட்டர்ஸ், பிஸ்னஸ் யூடியூபர் வந்து ஏகப்பட்ட யூடியூபர்ஸ் வந்து தமிழ்நாட்டில் இருக்காங்க. எத்தனையோ கடைக்காரங்களை வந்து வாழ வச்சுக்கிட்டு இருக்காங்க. எத்தனையோ குடும்பங்களுக்கு எந்த இடத்துல விலை கம்மியாக பொருள் கிடைக்கிது அப்படின்றத எடுத்து கூறுற ஒரு யூடியூபர், எடுத்து வீடியோ படம் எடுத்து காட்டுறவங்க தான் பிஸ்னஸ் யூடியூபர். அந்த யூடியூபர்ஸு தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட நிறைய யூடியூபர்ஸ் இருக்காங்க. அந்த யூடியூபர்ஸுக்கு எங்கேயுமே வந்து ஒரு Award கொடுக்கறதுக்கோ ஒரு ஃபங்க்ஷனுக்கோ கூப்பிட்றதில்லை. ஏன்னா அவங்கள வந்து ஒரு மனுஷனாகவே மதிக்கிறது இல்லை. ஏன் இந்த கே ஏன்னு கேட்குறேன், ஏன் பிஸ்னஸ் யூடியூபர்கிட்ட என்ன குறை இருக்குது? என்ன அவங்க படம் பிடிச்சி காட்டுறாங்க? எந்த ஊரில், எந்த ஏரியாவில், எந்த கடையில் எந்த பொருள் என்ன ரேட்டில் கிடைக்குன்னு ஒரு சொல்கிறாங்க. இப்படி நல்ல விஷயத்தை சொல்கிற யூடியூபருக்கு ஒரு அங்கீகாரம் கிடையாது. ஏன் பிஸ்னஸ் யூடியூபருக்கு ஒன் மில்லியன் வீடியோஸ்க்கு வியூஸ் வர்றது இல்லையா? ஏன் business YouTuber one million subscriber இருக்கிறது இல்லையா? எல்லாமே இருக்காங்க. ஆனால் டான்ஸ் ஆடுறவங்களை நீங்கள் படம் முடிச்சு காட்டுவீங்க. ஒரு ஏதோ ஒரு ஒர்த்தே இல்லாத ஒரு வீடியோவுக்கு வந்து நீங்கள் Award கொடுப்பீங்க. அது மாதிரி எது எது எதுக்கும் Award கொடுக்குறீங்க. அதனால மக்களுக்கு ஒரு பெனிஃபிட்டும் இருக்காது. மக்களுக்கு பெனிஃபிட் கொடுக்குற எங்களை எந்த ஒரு பிளாட்ஃபார்ம்லேயும் சரி கூப்பிட்டு கௌரவிக்கிறதே கிடையாது. ஏன் கௌரவிக்கல? அப்போ இந்த Award உனக்கு எப்படா கிடச்சுன்னு கேட்பீங்கன்னா அதுக்கு நான் சொல்ல வரேன். ஸோ இந்த மாதிரி போய்கிட்டே இருக்கும்போது பிஸ்னஸ் யூடியூபர் நாங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து எங்களுக்கு ஒரு மனசுக்கு வந்து வலிக்குது. இப்போ இவ்வளோ கஷ்டமாக படுறோம், எங்கே பார்த்தா best vlogger, best couple vlogger, best entertainer, best comedian, best ஏன் பெஸ்ட்டு பிஸ்னஸ் யூடியூபர்னு சொல்ல மாட்டிங்களா? நாங்கள் எந்த விதத்தில் குறைஞ்சோங்க? இனிமே ஒரு Award ஃபங்க்ஷன் நடத்துனீங்கன்னா அதில் பெஸ்ட்டு பிஸ்னஸ் யூடியூபர்னு கண்டிப்பாக ஒரு கேட்டகரியை உருவாக்கணும். போன வருஷம் ஒரு Award ஃபங்க்ஷனில் என்னை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. என் கூட காம்படிட்டர் யார் தெரியுமா? மதன் கௌரி, டேஞ்சர் விலாக்ஸு. எவன் எனக்கு ஓட்டு போடுவான்? எப்பா நான் பிஸ்னஸ் கேட்டகரியில் இருக்கேன். டேஞ்சர் வந்து என்டர்டைன்மெண்ட்டு, அவர் வந்து ஃபுட்டு பற்றி போடுவார், எல்லாமே பண்ணுறாரு. அவர் கூட என்னைய வச்சிங்கன்னா எனக்கு எவன் ஓட்டு போடுவான்?
ஒரு பிஸ்னஸ் கேட்டகரி கூட என்னை வைப்பா. ஒரு தமிழ் லாகரு, ஒரு எம்மி விலாக்ஸு, ஒரு என்னது பாயாசம், இவன் ஏகப்பட்ட சேனல் இருக்குது, பேர் அடக்கிட்டே போகலாம். அவங்க கேட்டகிரியில் Brain mask வச்சா பிரைன் மாஸ்க்குன்னு ஒரு வேல்யூ இருக்குது. பார்க்குறாங்க மக்களே, Brain mask செம்மையா, அவர் வீடியோலாம் வந்து வெறித்தனமாக இருக்குமேனு ஓட்டு போடுவாங்க, எங்களுக்கு Award கிடைக்கும். இந்த மாதிரி யாருமே பண்ணுறதில்ல. ஸோ இதை ஆதங்கங்க. இனிமேல் தயவு செஞ்சு யாரும் ஒரு Award ஃபங்க்ஷன் இந்த மாதிரி வச்சிங்கன்னா தயவு செஞ்சு பிஸ்னஸ் யூடியூபர்ஸுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் சொன்னது கரெக்டாக இல்லையா அப்படின்றத பிஸ்னஸ் யூடியூபர் யாரும் பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த Award எப்படி கிடச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஸோ எவனுமே நம்மளை மதிக்கலை. ஸோ பிஸ்னஸ் யூடியூபர்ஸ் எல்லாம் ஒன்று செஞ்சு கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு பிஸ்னஸ் யூடியூபர் ஒன்று சேர்ந்தோம். லிஸ்ட்டு போய்கிட்டே இருக்கும். எவ்வளோ பேர் இருக்கிறது வந்து என்னால் இப்போதைக்கு சொல்ல முடியாது. ஆனால் வந்து இந்த அறுபத்தஞ்சு யூடியூபர்ஸ் சேர்ந்து முக்கியமான பேர்லாம் நிறைய பேர், ஏன்னா பத்து பேர் சொல்லிட்டு எல்லா பேர் சொல்லாம மட்டும் நல்லா இருக்காது. அதனால் வந்து அறுபத்தஞ்சு யூடியூபர்ஸ் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ கூட போகிறோம், அது எல்லாமே இருப்பாங்க பார்த்துங்க. லேடிஸும் சேர்ந்தாங்க அதில். கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி லேடி யூடியூபர்ஸும் வந்தாங்க. எல்லாரும் சேர்ந்து நாங்களே ஒரு Award ஃபங்க்ஷனை உருவாக்கி எல்லா பிஸ்னஸ் யூடியூபரையும் இன்வைட் பண்ணி எல்லாத்துக்கும் Award கொடுத்தோம். இது முழுக்க முழுக்க ஸ்பான்சரே இல்லாமல் நாங்கள் வந்து சேர்ந்தோம். அதுக்கு வந்து ஒரு கிளாப்பு, தயவு செஞ்சு ஒரு லைக் போட்டுங்க. ஏன்னா எங்களால் ஸ்பான்சரை வந்து திரட்ட முடியும், ஓகேங்களா? நாங்கள் அதை திரட்டலை. ஏன்னா நாங்கள் சொன்னால் ஆயிரம் கடைக்காரங்க வர்றதுக்கு ரெடியாக இருக்காங்க. நான் கொடுக்குறேன் பணம், எங்கள் கடையை ப்ரொமோட் பண்ணுங்கன்னு சொல்ல ரெடியாக இருக்காங்க. பண்ணலை. எங்களோட பணத்தை போட்டு நாங்களே ஒரு Award ஃபங்க்ஷன் க்ரியேட் பண்ணி வேறு லெவலில் அல்டிமேட் பண்ணோம். காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் எந்த குறையும் இல்லாம பண்ணோம். அதை பற்றின ஃபுல் டீட்டெயிலான வீடியோ பிஎம்டபிள்யூ ஃபேமிலியில் வரும், பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு அந்த சேனலுக்கு போனீங்க, அந்த வீடியோ இருக்கும், பாருங்கள் தாராளமாக. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் ஃபன்னு எதுக்குமே குறைச்சல் இல்லாமல் அந்த ஃபங்க்ஷன் நடந்துச்சு. ஸோ அதை வந்து பிஎம்டபிள்யூ ஃபேமிலி போய் பாருங்கள். ஸோ இப்போ நான் வந்து என்னோடய மெயின் கண்டென்ட்டுக்கு வரேன். நம்ம சேனலில் நம்ம போகிற வீடியோ எல்லாமே வந்து ஸ்பான்சர் வீடியோ தான். ஒன்று ரெண்டு வீடியோ ஸ்பான்சர் வீடியோ இல்லாமல் இருக்கும். அது ஓப்பனாக சொல்லிடுவோம், இது ஸ்பான்சர் வீடியோ கிடையாதுன்னு சொல்லிடுவோம். மீதி எல்லாமே ஸ்பான்சர் வீடியோ தான். இன்றைக்கி யூடியூப்பில் போட போகிற நிறைய பேர் போகிற வீடியோ எல்லாமே ஸ்பான்சர் வீடியோ தான். எவன் பணம் வாங்காம வீடியோ போடுறான்? எல்லோரும் பணம் ஏன் பணம் ஏன் வாங்குறாங்க? சேலத்தில் கூப்பிட்றாங்க, திருச்சியில் கூப்பிட்றாங்க, சென்னையில் கூப்பிட்றாங்க, பெங்களூரில் கூப்பிட்றாங்க, கோயம்புத்தூர். நாங்கள் எப்படிங்க ட்ராவல் பண்ணி போய் பணம் வீடியோ எடுப்போம்? எங்களுக்கு ஒரு செலவாகும்ல, அந்த செலவை தான் அவங்க கொடுக்குறாங்க. ஸ்பான்சர்னால் உங்களுக்கு அப்படியே ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஒரு கோடிலாம் தூக்கி கொடுக்க போகிறது கிடையாது. பத்தாயிரம் ஐயாயிரம் இவ்வளோ தான் கொடுப்பாங்க. ட்ராவல் எக்ஸ்பென்ஸ் தான் கொடுப்பாங்க. அதிகபட்சம்னா ஒரு பதினஞ்சாயிரம் இவ்வளோ தான் இவ்வளோ தான் கிடைக்கும். அந்த பதினஞ்சாயிரத்துக்கு ரெண்டு பேர் ட்ராவல் பண்ணுவோம். போகிறது வர்றது ரூம் எடுக்கிறது தங்குறது எல்லாமே அதில் தான் பண்ணுறோம் நாங்கள். ஸோ இதுதாங்க. ஸோ பணம் வாங்கிட்டு பண்ணுறோம். பணம் வாங்கிட்டு பண்ணுறோமேன்னு அவனுக்கு கடைக்காரனுக்கு சிங்சாம் போடுறது கிடையாது. எந்த இடத்துல பொருள் கிடைக்கிது, கடை எங்கே இருக்குது, அட்ரஸ்ஸு ஏ டு Z டீட்டெயிலை வந்து நாங்கள் அந்த இடத்துல குறிப்பிடுறோம். நானும் கிடையாது, எல்லா இடமும் போடுறாங்கல்ல, அப்போது கமெண்ட் பண்ணக்கூடாது.
நீங்கள் சொன்ன மாதிரி அந்த கடையில் கொடுக்கல அப்படின்னா அவனுக்கு பிடிச்சி கேள்வி கேட்கணும். வீடியோவில் தான் யார் சொல்கிறா? கடைக்காரன் தான் சொல்கிறாங்க, நாங்கள் சொல்லலை. கடைக்காரன்ட்ட இன்டர்வியூ எடுக்கிறோம். சார் உங்கள் கடையில் என்ன ஆஃபர்? ஸோ கடைக்காரங்க சொல்கிறாங்க இந்த மாதிரி எங்கள் கடையில் ஆஃபர் இருக்குங்க, இந்த ரேட்டுக்கு தரோங்கன்னா கொடுக்கணும். அவங்க கொடுக்காட்டி கேள்வி கேட்கணும். அப்போ ஏன் வீடியோவில் சொன்னேன்? கரெக்டு தானே? Brain mask வீடியோவில் கேள்வி கேட்குறாருல, கொடுக்கணும். கொடுக்காட்டி கடையை அடித்து நொறுக்கிறாங்கன்னு சொல்கிறேன்னா இல்லையா? அப்போது அதை நீங்கள் செய்யணும். கொடு. நாலு பேர் இந்த மாதிரி கேள்வி கேட்டிங்கன்னா எல்லாரும் வீடியோவில் சொன்ன மாதிரி கொடுத்தாவாங்க. யாரும் கேள்வி கேட்குறது இல்லை. கொடுக்கலையா, இல்லை சார் ஆஃபர் முடிஞ்சோம்னா கேள்வி கேட்காம வீட்டுக்கு போயிடுது. இங்கே வந்து கமெண்ட் போடுறது போடக்கூடாது. கேள்வி கேட்குற உரிமை உங்களுக்கு இருக்குது. எங்களோட வேலை என்ன? கடை அட்ரஸ் முதற்கொண்டு லொக்கேஷன் முதற்கொண்டு சொல்கிறோம். எந்த மூளை இடுக்கில் இருந்தாலும் சரி கடை எங்கனக்குள்ளே இருக்குன்னு நாங்கள் அட்ரஸோடு சொல்கிறோம். ஸோ அதனால் இனிமேல் நாங்கள் போடக்கூடிய வீடியோவில் நான் எந்த வித ஆஃபர்னு சொன்னால் கண்ணை மூடிக்கிட்டு ஆர்டர் போடக்கூடாது. முதல்ல விசாரிக்கணும், கடைக்கு போகணும், சொன்னதெல்லாம் இருக்கான்னு பார்க்கணும். ஓகே இது எனக்கு ஓகேப்பான்னா உங்களுக்கு அதை மேலே நம்பிக்கை இருந்தால் அந்த பொருளை வாங்கணும். புரிஞ்சுங்களா? Brain mask நாளைக்கு சூப்பரான குளிங்க, இந்த குழிக்குள்ளே போய் உளுந்துருங்கன்னா போய் உளுந்துருவீங்களா? ஐ உளுந்தா எனக்கு அடிபடுன்னு சொல்லுவீங்களா இல்லையா? இந்த மாதிரி தான் Brain mask ஒரு வீடியோ போடுறாருன்னா ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாரு. ஓகேவா? இந்த பொருள் நல்லாயிருக்கு, வேணும்னா போ வாங்கிக்கோங்க, இந்த இடத்துல கிடைக்கிதுன்னு சொல்லுவார், அவ்வளோதான். இந்த பொருள் எனக்கு ஓகேவா, இதை நான் வாங்கலாமா வாங்கக்கூடாதான்னு முடிவு பண்ணுறது உங் நீங்கள் தான். இன்ஃபர்மேஷன் கொடுக்குறது நான், அவ்வளோதான், முடிஞ்சாச்சு. பிடிச்சிருந்தா வாங்கிக்கணும். ஓகே, குடு சொன்னபடி கடைக்காரன் கொடுக்கலையா கேள்வி கேட்கணும். ஏன் சொல்கிற வீடியோவில் கேள்வி கேட்டால் அடுத்த வீடியோ சொல்ல மாட்டாங்க. எதை சொல்ல மாட்டான்? பொய்யான தகவலை சொல்ல மாட்டான். நானும் நிறைய வீடியோ போட்டிருக்கேன், நிறைய கடைகளுக்கு போட்டிருக்கேன். சில கடைகளில் கூப்பிட்டான்னா போக மாட்டேன், ஏன்னா பொய்யான தகவல் சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி கடைக்கு நான் அவாய்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கமெண்ட் பண்ணுறதை விட்டுட்டு அந்த கடைக்காரன்ட்ட கேள்வி கேட்கணும். ஏன்னா எந்த கடைக்கு போனாலும் சரி வீடியோவில் அந்த கடையில் உள்ள நபரை தான் பேச வைப்பேன். அப்போ நீங்கள் போனீங்கன்னா அந்த நபர் யார் கூப்பிடவேணா, நீ தானே சொல்லியிருக்க பாரு இந்த இடத்துல இந்த இந்த செகண்டில் சொல்லியிருக்கேன் இந்த ரேட்டில் கொடுக்குறேன்னு கேள்வி கேட்கணும். ஓகேங்களா? இதெல்லாம் தெரிஞ்சுங்க. இது எனக்கு ஒரு வீடியோவில் இதெல்லாம் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன், சொல்லிட்டேங்க. ஸோ அவ்வளோதான். இது ஆயிரம் வீடியோ அப்லோட் பண்ணிட்டேன், எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடச்சிருக்கு. இந்த அங்கீகாரத்தை நாங்களே உருவாக்கிக்கிட்டது தான். ஸோ எங்களை யாரும் கூப்பிட கிடையாது. ஸோ இந்த மாதிரி நெக்ஸ்ட்டு பிஸ்னஸ் எந்த சம்மந்தமான ஒரு Award ஃபங்க்ஷன் வச்சிங்கன்னா எங்களுக்கும் ஒரு அப்ரிஷியேட்டர் கொடுங்க, எங்களுக்கு ஒரு இடம் கொடுங்க. The best business YouTuber அப்படின்ற ஒரு கேட்டகரி கொண்டு வாங்க ஜி. அதில் எங்கள் பேரை போடுங்க. நிறைய மக்கள் எங்களும் பார்க்குறாங்க. எங்கள் வீடியோ எத்தனை வீடியோ மில்லியன் கணக்கில் போயிருக்குங்க. ஓகேங்களா? எங்களுக்கும் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. ஸோ எங்களையும் ஒரு மனுஷனை மதிங்க அப்படி தான் சொல்கிறோம். என்னோடய ஆதங்கத்தை சொல்லிட்டேன். எத்தனை பேருக்கு நான் சொன்னது கரெக்டாக இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க ஜி. உங்களோட ஃபேவரட் யூடியூபர், பிஸ்னஸ் யூடியூபர் யார் அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்போர்ட் எல்லாம் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ வந்து சந்திக்கிறேன். Brain mask பக்கத்திலிருந்து நான் உங்கள் ரஹ்மான். பாய்.